Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் இந்த புதிய ஆண்டுல உங்க வாழ்க்கையில புதியவைகளை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், இந்த வருஷம் உங்க வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பா மாத்த போகிறார். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்க மன ரீதியாக, உங்க சரீரத்துல, உங்க குடும்ப உறவுகள்ல, உங்களுடைய பொருளாதாரத்துல கர்த்தர் உங்களை செழிப்பான வயல் வழியா மாத்த போகிறார்.
எஸ், செழிப்பா. ஆமென்.
எங்கெல்லாம் வறண்டு போய் கிடக்குறீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு செழிப்பை தரப்போகிறார்.
செழிப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, prosperity in the name of Jesus.
Prosperity in the name of Jesus.
ஆமா, அவர் செழிப்பை தரதுதான் பரலோக பிதா உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். எப்பொழுது கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக உங்க சார்புல அவர் பேசுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
Yes. Amen.
என் குடும்பத்தாரே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து பேசுகிறார். உங்க சார்புல, ஆன் பிஹாஃப் ஆஃப் you, கர்த்தர் உங்களுக்காக நிற்க போகிறார், உங்களுக்காக வழக்காட போகிறார்.
Yes.
நீங்க சொல்லலாம், எனக்கு யார் நிற்கிறா, என்னோடு கூட யார் பேசுவா, என்னை யார் நடத்துவா, எனக்காக யார் வழக்காடுவா என்று இந்த அநேக கேள்வியோடு இன்றைக்கு நீங்க ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருந்தீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை பரத்திலிருந்து உங்களுக்கு அனுப்புகிறார்.
Amen.
உனக்காக அவர் நிற்க போகிறார், உங்களுக்காக இயேசு வழக்காட போகிறார், உங்களுக்காக ஏசப்பாவே இறங்கி வந்து பேச போறாருங்க.
Amen. Yes. Thank you, Pa.
வேதம் சொல்லுகிறது, ஆபேலின் ரத்தம் பேசுகிறதை பார்க்கிலும் இயேசுவின் ரத்தம் அதிக நன்மைகளை உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறது.
Amen.
ஒருவேளை மனுஷன் உங்களுடைய தீமைக்காக பேசலாம், நீங்க அழிந்து போக வேண்டும் என்று பேசலாம், நீங்க ஒண்ணுமில்லாம போக வேண்டும் என்று உங்களை குறித்த தவறான காரியங்களை சொல்லலாம், குறை கூறலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, உனக்கு நன்மை உண்டாகும்படியாக இன்றைக்கு நான் பேச போகிறேன்.
Jesus.
எத்தனை பேர் இந்த வார்த்தையை நீங்க உங்களுக்குன்னு எடுத்துக்கொள்கிறீங்க? சொல்லுங்க, I receive it in the name of Jesus.
நான் பெற்றுக்கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினால்.
நீங்க கர்த்தர் உங்க மத்தியில் இதை சொல்ல விரும்புகிறாருங்க. வேதனையோடு கூட இணைந்திருக்கிற உங்களுடைய சார்புல கர்த்தர் பேசும் பொழுது என்ன செய்ய போறாருன்றதை நான் உங்களுக்கு எடுத்து நான் காண்பிக்க போறேன். திரும்ப திரும்ப இன்னைக்கு நீங்க இந்த ஃபெய்த் கிளினிக்கை நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறத நீங்க உங்க ரெண்டு கண்களால நீங்க பார்க்க போகிறீங்க.
ஆமென்.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பாஸ்டர், தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் ஆற்றலையும் உங்களுக்குள்ள அவர் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உங்க சார்பில் அவர் பேச பேச என்ன நடக்க போகுதுன்னா, சில ஆற்றல்கள் உங்களுக்குள்ளாக அவர் அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு வரப்போகிறது. சில ஃபர்ஸ்ட் கர்த்தர் டிரான்ஸ்பர் பண்ண போகிறாரு, அவருடைய விருப்பத்தை உங்களுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ண போகிறாரு, அவருடைய ஆற்றலை உங்களுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ண போகிறாரு. எதுக்கு இதை கர்த்தர் செய்யறாரு, எதுக்கு இதெல்லாம் செய்யறாருன்னா, அடுத்த வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே நீங்கள் சுடர்களை போல பிரகாசிப்பதற்காக. அப்போ இந்த உலகத்துல எங்கெல்லாம் உங்களை மனுஷன் நீ ஒரு ஒழுக்கம் இல்லாதவன், நீ ஒண்ணும் இல்லாதவன், நீ ஒரு லாய்க்கு இல்லாதவன் சொல்லி உங்களை எங்கெல்லாம் ஒதுக்கி வைத்தாங்களோ, கர்த்தர் உங்க சார்பில் நிற்கும் பொழுது பிரியமானவர்களே, நீங்கள் சுடர்களை போல பிரகாசிக்க போகிறீர்கள்.
ஆமென்.
உங்களை அவித்து போட ஒருவராலும் முடியாது, உங்களை அணைத்து போட ஒருவராலும் முடியாது.
Yes.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உங்களை பற்ற வைத்தது கர்த்தர், உங்களை எரிய செய்கிறது கர்த்தர், உங்களை வளர்த்துகிறது கர்த்தர், உங்க சார்பில் நின்று உங்களுக்காக வழக்காடுகிறது சர்வ வல்லமையுள்ள தேவன்.
Amen.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு எனக்காக நான் அடிபட்ட அத்தனை இடத்திலையும், நான் வெட்கப்பட்ட சகல இடங்களிலும் எனக்காக வழக்காட போகிறார், எனக்காக வழக்காட போகிறார்.
சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு எனக்காக நான் அடிபட்ட அத்தனை இடத்திலையும், நான் வெட்கப்பட்ட சகல இடங்களிலும் எனக்காக வழக்காட போகிறார். எனக்காக வழக்காட போகிறார்.
கர்த்தர் உங்க பிஹாஃப்ல நின்னு அவர் ஒர்க் பண்ண போகிறாருங்க. சோ முதல் காரியம், அவருடைய விருப்பத்தையும் அவருடைய ஆற்றலையும் உங்களுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ணி எங்கெல்லாம் இருளா காணப்பட்டுச்சோ அந்த இடத்துல அவர் உங்களுக்காக பேசி சுடர்களை போல உங்களை பிரகாசிப்பிக்க செய்ய போகிறார்.
ஆமென்.
ஆமென். சகோதரிகள் இணைந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாம் வீட்டுல இருந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சிஸ்டர், இந்த வார்த்தை நிஜமா என்னை தேற்றுது என்று சொல்லி நீங்க பேசி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை சுடர்களை போல பிரகாசிக்க பண்ண போகிறார்.
ஆமென்.
உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க கணவரை எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்க எழும்பி பிரகாசிக்க போகிறீங்க. ஆமென். சொல்லுங்க, நான் எழும்பி பிரகாசிப்பேன்.
Hallelujah. I will rise and shine.
I will, I will rise and shine.
நான் எழும்பி பிரகாசிப்பேன்.
அடுத்ததாக இரண்டாவது, கர்த்தர் உங்க சார்பில் நின்று அவர் பேசும் பொழுது, வழக்காடும் பொழுது அவர் செய்கிற காரியம், ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே, அவருடைய வார்த்தையை கேளுங்கள். என் நாமத்து நிமித்தம் உங்களை பகைத்து, இப்படி அநேகர் உங்களை பகைச்சிருக்காங்களா? கர்த்தர் சொன்னதை செய்தது நிமித்தமாக உங்களை ஒதுக்கி இருக்கிறாங்களா? கர்த்தருக்காக உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக உங்களை வந்து தீண்டத்தகாதவர்களை போல உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறாங்களா? கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறார் பாருங்க. என் நாமத்து நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர். பாருங்க, உங்களை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்களா? உங்களுடைய உறவினர்கள் உங்களை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தான் பேசிக் கொண்டு இருக்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே. உங்களை அப்புறப்படுத்துகிறது நிமித்தமாக, உங்களை தள்ளுகிறது நிமித்தமாக, உங்களை ஒடுக்குகிறது நிமித்தமாக, ஆ கர்த்தருக்கு இதுதான் மகிமை, பாரு கர்த்தர் அவனை ஒடுக்கிட்டாரு, நம்மளை கர்த்தர் உயர்த்திட்டாரு இப்படின்னு சொல்லி உங்களை வார்த்தையால காயப்படுத்துறாங்களா? பிரியமானவர்களே, கர்த்தர் செய்கிற காரியத்தை பாருங்க. அவர் கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள். ஆமென்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில இந்த நாட்கள்ல சந்தோஷமும் சமாதானம் உங்க வாழ்க்கையில பெருகும்படியாக கர்த்தர் இரண்டாவது உங்க வாழ்க்கையில உங்களுக்காக வழக்காட போகிறாரு.
ஆமென்.
யாரெல்லாம் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை தலைகுனி அடையும்படி பேசினார்களோ, யாரெல்லாம் உங்களை அப்புறப்படுத்தினார்களோ, வேதம் சொல்லுகிறது கர்த்தர் சந்தோஷப்படுறாருன்னு சொல்லி அவங்க மகிழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ, அவர்களுடைய சந்தோஷம் அவமாகி போய் கர்த்தர் உங்களுடைய சந்தோஷத்தை நிரப்ப போகிறாரு. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சந்தோஷம் நிரம்பி வழிய போகிறது.
சந்தோஷம் நிரம்பி வழிய போகிறது.
என் வாழ்க்கையில சந்தோஷம் நிரம்பி வழிய போகிறது.
என் வாழ்க்கையில சந்தோஷம் நிரம்பி வழிய போகிறது.
ஆமாங்க, ஒருவேளை நீங்க சந்தோஷமா இல்லாததை பார்த்து அநேகர் சொல்லலாம், இவன் கூட கர்த்தர் இல்ல, இருந்திருந்தார்னா இவனுக்கு இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி வார்த்தையினால உங்களை காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த காலை வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை என்னவென்றால், இரண்டாவதாக கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை பெருக பண்ண போகிறாரு.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆறாவது வசனம். ஹல்லேலூயா. நகரத்திலிருந்து அமளியின் இரைச்சலும் தேவாலயத்திலிருந்து சத்தமும் கேட்கப்படும். ஆண்டவர் உங்களுக்காக பேச போகிறாங்க. அந்த வார்த்தை எப்படி இருக்கும்னா, வேதம் சொல்லுகிறது, ஒரு அமளியை போல இருக்குமா, ஒரு இரைச்சலை போல இருக்குமா. ஏன் ஆண்டவர் இப்படி எழும்பணும்? ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் தமது சத்துருக்களுக்கு சரிக்கு சரி கட்டுகிற கர்த்தர். ஆமென். பாருங்க, உங்களுடைய சத்ரு என்று அதுக்கு முந்தின வசனத்துல வாசிச்சோம். ஆனா அடுத்த வசனத்திலே கர்த்தர் உங்க சத்ருவை அவருடைய சத்ருவாய் பார்க்கிறார். உங்களை அழிக்க நினைக்கிற அசுத்த ஆவிகளை அவர் அவருடைய சத்ருவாய் பார்த்து கர்த்தர் அவனை அழிக்க விரும்புகிறார்.
ஆமென்.
இன்னைக்கு உங்களை வெட்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற எல்லாரும் கண்களுக்கு முன்பாக கர்த்தருடைய ஸ்டைல் என்ன தெரியுமாங்க?
எஸ்.
உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போகிறாரு. உங்க சார்பில பேசி சில காரியங்கள் உங்க சார்பில நடக்க வைத்து கர்த்தர் அழகு பார்க்க போகிறாரு.
ஆமென். யா.
சோ மூன்றாவதாக கர்த்தர் உங்க சார்பில நின்று பேசும்போது அவர் செய்கிற காரியம் என்ன வாசிக்கிறேன். ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அக்காலத்திலே நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியிலே ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி. நீங்க வெட்கப்பட்டு போனீங்கன்னா கர்த்தர் சும்மா இருக்க மாட்டாருங்க. உங்களுக்காக கர்த்தர் இறங்கி வந்து உடன்படிக்கை பண்ணுவார். என்ன உடன்படிக்கை பண்ணுவார் தெரியுமா? கல்லு கூட கூட உடன்படிக்கை பண்ணுவாரு, பறவை கூட கூட உடன்படிக்கை பண்ணுவார். ஏன்? உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக.
Amen.
எப்படியாவது என் பிள்ளை நன்மையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உங்களுக்காக கர்த்தர் வழக்காட போகிறார். ஆமென். ஆண்டவருக்கு ஒரு thank you சொல்லலாமாங்க?
Thank you, Jesus.
S, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கா சிஸ்டர், எனக்கு கர்த்தர் செய்வாரா என்று இந்த இந்த ஒரு சந்தேகத்தோட ஒரு கேள்வியோட நீங்க இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றார், மகனே உனக்காக நான் பேச போகிறேன், உனக்காக நான் வழப்பா வழக்காட போகிறேன்.
Amen.
எங்க வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேங்க, கர்த்தர் வழக்காட ஆரம்பித்தார் என்றால் உங்க தலையை அவர் உயர்த்தி உங்களை எதிர்க்கிறவனுக்கு முன்பாகவே உங்களை அலங்கரிப்பார்.
Yes.
உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பாகவே, உங்களை கேவலப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு சிங்காசனத்தை கொடுத்து கர்த்தர் அலங்கரிப்பாரு.
Amen.
எஸ்தர் அப்படிதாங்க பண்ணினாரு. ஒரு அடிமை பெண் மொர்தெகாய் அவரை அந்த அரண்மனையின் வாசல்ல ரட்டுடுத்தினவராய் உட்கார்ந்திருந்தாரு. அந்த ரட்டுடுத்தினவராய் உட்கார்ந்த அந்த நிமிஷத்துல ஆமான் அரண்மனைக்கு உள்ள போறாரு. அந்த நிமிஷத்துல மொர்தெகாயோட இருதயம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? நான் ஆண்டவருக்காக தானே நிக்கிறேன், கர்த்தர் சொல்லிதானே நான் செய்யறேன், ஆனா ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை என்று சொல்லி அவர் வெளியே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா நேரம் வந்தது, என்ன நடந்தது தெரியுமாங்க? ஆமான் அந்த அரண்மனைக்கு வெளியே உட்கார்றவனாய் மாறி மொர்தெகாய் அரண்மனைக்கு உள்ளாக அதே ராஜாக்கு முன்பாக தலை நிமிர்த்தப்பட்டவராய் அலங்கரிக்கப்பட்டவராய் கர்த்தர் அமர வைத்தார். இன்னைக்கு உங்களுக்கு அதுதாங்க செய்வாரு.
Amen.
உங்களுக்காக கர்த்தர் வழக்காடினார் என்றால் உங்களுடைய எதிரிகளுக்கு மத்தியில உங்க சார்பில பேசும்படியாக கர்த்தர் ஒரு எஸ்தரை ஆயத்தப்படுத்தி இருப்பார்.
Amen.
உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஒரு எஸ்தரை ஆயத்தப்படுத்தி இருப்பாரு.
Thank you, Jesus.
ஒருபோதும் ஒரு நாளும் நீங்க வெக்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். ஆமென்.
Hallelujah.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, thank you Jesus, thank you Jesus.
Thank you, Jesus. Thank you, Jesus.
பாத்தீங்களாங்க? அடுத்தது வசனம் சொல்லுது, வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்திலே இராதபடிக்கு முறித்து. அடுத்தது கர்த்தர் என்ன செய்வார்னா, உங்க சார்பில் கர்த்தர் வழக்காட ஆரம்பிச்சுட்டாருன்னா இது வரைக்கும் நீங்க பார்த்த போராட்டத்தையும் பட்டயத்தையும் வில்லையும் அம்பையும் நீங்கள் பாராதபடிக்கு கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை தருவார். சொல்லுங்க, இளைப்பாறுதல் உண்டாகும்.
இளைப்பாறுதல் உண்டாகும்.
அலக்களிக்கப்பட்ட உங்க வாழ்க்கையில அலக்களிச்சாங்க இல்லைங்களா? சில மனுஷர்கள் உங்களை அலக்களிச்சிருப்பாங்க. இங்க போ, அங்க போ, அதை செய், இதை செய், இப்படி அலக்களிச்சிருப்பாங்க இல்லைங்களாங்க. கர்த்தர் சொல்றார், மகனே, இனி அந்த அலக்களிப்பின் சத்தம் உன்னுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய தொழில் வியாபாரங்களையும் இராதபடிக்கு கர்த்தர் எடுத்து உங்க சார்பில் கர்த்தர் வழக்காட போகிறார். இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
Thank you, Jesus.
கமெண்ட் பண்ணுங்க, இளைப்பாறுதல், இளைப்பாறுதல், இளைப்பாறுதல்.
Rest, rest, rest in Jesus' name.
ஆமாங்க. அடுத்தது கர்த்தர் சொல்றாரு, அவர்களை சுகமாய் படுத்து கொண்டிருக்க பண்ணுவேன். நீங்க அலைஞ்சு திரிஞ்ச நாட்களுக்கு பதிலாக கர்த்தர் உங்களை சுகமாய் படுத்திருக்க பண்ண போகிறாரு. இது வரைக்கும் நீங்க உங்க நீங்க சொல்லலாம், படுக்கையில கூட எனக்கு வந்து கண்ணீர் மட்டும்தான் சிஸ்டர். அநேகர் வந்து வெளியே எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாம நீங்க உங்க தூக்கத்துல நீங்க அழுதுருப்பீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இனி நீ சுகமா இருக்க போகிற, இனி ஆரோக்கியமா இருக்க போகிற.
Amen. Amen.
ஏன்னா உங்க சார்புல நின்னு கர்த்தர் வழக்காட போகிறார்.
Yes.
ஆமே. எந்த மோசைய பிறந்த உன்ன கொலை பண்ணணும்னு நினைச்சாங்களோ பாஸ்டர், அதே மோசைய தான் கர்த்தர் அரண்மனைக்குள்ள நிறுத்தினாரு. அதே மோசைய தான் கர்த்தர் லீடராக்கி அழகு பார்த்தாரு. அதே மோசே தான் அநேகருக்கு வாழ்வு கொடுக்கிறவராய் மாறினார். ஒரு கட்டத்துல மோசே என்ன சொன்னாங்கன்னா, கொலகாரன் என்ற பட்டத்துல அவர் ஓடி போனார் மீதியான தேசத்துக்கு. ஆனா கர்த்தர் என்ன பண்றாருன்னா வாழ்வு கொடுக்கிறவராய் மாற்றினாரு. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதை தான் செய்ய போறாரு.
Amen.
உங்களுக்காக கர்த்தர் வழக்காட ஆரம்பித்தார் என்றால் இந்த உலகம் எதுல உங்களை பகைக்கிறதோ, இந்த உலகம் எதுல உங்களை அவமதிக்கிறதோ, அவமானப்படுத்துகிறதோ, அதே வார்த்தையை வைத்து கர்த்தர் உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு வருஷமாய் கர்த்தர் மாற்ற போகிறார்.
Amen.
இது உங்களுக்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக வழக்காடுவார்.
கர்த்தர் எனக்காக வழக்காடுவார்.
கர்த்தர் எனக்காக வழக்காடுவார்.
கர்த்தர் எனக்காக வழக்காடுவார்.
மூன்றாவதாக சாரி நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடும் போது ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பாஸ்டர் எங்க என்ன நடந்துச்சுன்னா, யோர்தானுக்கு அப்புறத்துல எலியா போகிறாரு. எலியா சொல்றாரு, என் கூட யாரும் வராதீங்கங்குவாரு. ஆனா எலிசா என்ன பண்ணுவாருன்னா, நான் எங்க போனாலும் உம்மோட தான் வருவேன் என்று சொல்லி பிடிவாதமாக எலியாக்கு பின்னாடி போவாரு. ஆனா பக்கத்துல நின்னு கொண்டிருந்த சுற்றி இருந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் எலிசாவை பார்த்து, இவன் ஒரு வேலை இல்லாதவன், இவனுக்கு ஒரு பொழப்பே இல்ல, இவன் ஏதோ ஆண்டவர் அனுப்புறாராமா போறானாமா அப்படின்னு சொல்லி அவனை கேவலப்படுத்தினார்கள், அவனை துக்கப்படுத்தினார்கள். ஆனா எலிசாக்கு நடந்தது என்ன தெரியுமாங்க? வாசிக்கிற பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்த உடனே அது இரு பக்கமாய் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். கர்த்தர் யார் ஒதுக்குனாங்களோ, யார் கேவலப்படுத்தினாங்களோ, எலிசாக்கு மேலதான் எலியாவுடைய அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றினார். ஊற்றினது மாத்திரம் அல்லங்க, முன்பாக இருந்த யோர்தான் காலை வைத்து பிளந்ததை நம்ம வாசிச்சிருப்போம். உடன்படிக்கை பெட்டியை சுமந்துட்டு போகும்போது பிளந்ததை பார்த்திருப்போம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, சால்வையை அடித்த உடனே அது இரண்டாய் பிளக்கப்பட்டது. வித்தியாசமான அற்புதங்களை கர்த்தர் ஒதுக்கப்பட்ட உங்களுக்காக கர்த்தர் செய்வார். உங்களுக்காக வழக்காடுகிற கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போற அதிசயங்கள் வித்தியாசமா இருக்கும். சோ நாலாவது பாயிண்ட் இதுதாங்க, நீங்க எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக ஃபைட் பண்ண போறாரு, உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறாரு, உங்களுக்காக வழக்காட போகிறார், உங்க பெயர் சொல்லி அவர் பேச போகிறாரு.
Amen. Thank you, Jesus.
பாருங்க, ஒரு ஜட்ஜ் ஆகட்டும் இல்ல ஒரு லாயர் ஆகட்டும், நம்ம பேரை சொல்லி நம்ம வழக்காடும் பொழுது நமக்கு சந்தோஷமா இருக்கும், நமக்காக பேச யாராவது ஒருவர் இருக்கிறாங்கன்னு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார், சர்வ வல்லமையுள்ள தேவன், உலகத்தை உண்டாக்கின நித்தியான நித்யானந்தபதி, ஏக சக்கராதிபதி, நித்திய பிதா உங்க சார்பில் பேச போகிறாரு, உங்களுக்காக நிற்க போகிறாரு.
Thank you, Lord.
உங்க பெயர் சொல்லி சில இடங்களில் எங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அந்த இடத்துல உங்கள் பெயர் சொல்லி உங்களை தலையை நிமிர்த்த போகிறார். ஆமென்.
Amen.
அதே எலிசா சுற்றி இருந்த அத்தனை தீர்க்கதரிசிகள் முன்பாக கர்த்தர் கொண்டு வரும் பொழுது அற்புதமாய் கொண்டு வந்தார், அதிசயமாய் கொண்டு வந்தார். உங்களுக்கு கர்த்தர் அப்படிதாங்க பண்ண போறாரு. சோ இன்னைக்கு மறந்துடாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடும் பொழுது இந்த நாலு காரியங்களை கர்த்தர் செய்வார். திரும்ப திரும்ப இதை போட்டு கேளுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிற நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
Thank you, Lord.
amen. ஹalleluya.
Thank you Jesus.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen.
கர்த்தாவே, யாரெல்லாம் என் வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் எனக்காக வழக்காடுனா நல்லா இருக்குமே, யாரோ ஒருத்தர் எனக்காக பேசினா நல்லா இருக்குமே, எனக்கு யாரோ கை கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு ஏக்கத்தோட இருக்காங்களே, இன்னைக்கு அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
Amen. இயேசுவே இயேசப்பா. ஆமென்.
ஆண்டவரே அவர்களுக்காக வழக்காட போகிறீங்கப்பா.
ஆமென். ஆமென்.
நீங்களே அவங்களுக்காக யுத்தம் பண்ண போறீங்கப்பா.
நீங்களே வழக்காட போகிறீங்க. ஆமாப்பா.
நீங்களே அவங்களுக்காக பேச போறீங்கப்பா. அவங்க வலது கரத்தை பிடிச்சு நீங்க எழும்பி நடக்க வைக்க போறீங்கப்பா.
ஆமென். ஆமென் அப்பா.
இந்த வருஷம் அவங்க வாழ்க்கையில இருக்க வனாந்திரம் வயல்வெளியாக மாறுவதாக, செழிப்பான வயல்வெளியை மாறுவதாக.
ஆமென். ஆமென்.
எங்கெங்கெல்லாம் அசுத்தாவி அவங்கள முடக்கி உட்கார வச்சிருக்கோ, இந்த நேரத்துல தேவ வல்லமை அவங்க மேலாக இறங்கட்டும்.
ஆமென் ஆண்டவர்.
அக்னியின் பிரசன்னம் அவங்க மேலாக இறங்கட்டும். பிசாசின் கிரியைகளை சுட்டரிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ராபாலா கரதா ரபாலா தரா ரேபலா ஷகரபலா கலமான தேவ மகிமையினால எங்க ஜனங்கள் இப்பொழுது நிரப்பப்படுவார்களாக.
ஆமென்.
உம்முடைய அனாயிட்டிங் நுகங்களை உடைப்பதாக என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
எஸ், இந்த நிமிஷத்திலிருந்து வழக்காடுகிற தேவன் அவங்க வாழ்க்கையில பாப்பார்களாக என்று ஜெபிக்கிறேன்.
Thank you Jesus. Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen, Amen.
Amen. Amen. Amen. Amen.
உங்களுக்காக யாரோ பேசுவாங்களா, உங்களுக்காக யாரோ உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்களா நினைக்கிறீங்களே, உங்களுக்காக சப்போர்ட் இல்லை, உங்களுக்காக ஃபைட் பண்ணவே கடவுள் உங்களுக்காக வருகிறார்.
Amen. Amen.
Amen.
Amen.
Today God will fight your battles.
Yes. Amen.
இன்றைக்கு உங்க யுத்தத்தை அவர் யுத்தம் பண்ண போகிறார். நீங்க தான் எல்லாத்தையும் சுமந்துகிட்டு இருக்க மாதிரி நீங்க எல்லாத்தையும் நீங்க சுமந்துக்காதீங்க. எல்லாத்தையும் கர்த்தர் மேல தூக்கி வச்சிருங்க.
Amen. Amen.
அவருக்கு பொறுப்பை கொடுத்துருங்க. சொல்லுங்க, என் பொறுப்பெல்லாம், என் கவலையெல்லாம், என் பயமெல்லாம் ஆண்டவர் மேல இறக்கி வச்சிடுறேன்.
என் பொறுப்பெல்லாம், என் கவலை எல்லாம், என் பயம் எல்லாம் ஆண்டவர் மேல இறக்கி வச்சிடுறேன்.
எஸ், நீங்க அவர் மேல இறக்கி வச்சிட்டீங்கன்னா அவர் அந்த பிசாசை நொறுக்க ஆயத்தமாய் ஓடி வருவார்.
எஸ். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு யுத்தத்தை கர்த்தர் செய்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார்.
ஜெயத்தை கொடுப்பார்.
You are blessed.
amen. You are blessed.
Bye bye.